இப்படி வச்சுக்கோ மைக்கை நல்லா இப்போ நேராக இப்படி. ஆ
இப்படி நேரம் வைக்கணும். ஹலோ. அகதீசாய நமக, அகதீசாய நமக, அகதீசாய நமக. அதாவது போன தடவை நான் இங்கே வந்திருக்கும் போது எல்லாமே நீங்கள் சிவன் பூவனநாதர் செண்பவல்லி அம்மா தான் உனக்கு எல்லாம் பண்ணணும், கர்மத்தை பூரா கழிக்கிறது அந்த அம்மா தான் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க. மிச்ச பிரச்சனைகள்லாம் அது அதுக்குரியது அப்பப்போ நான் நிகழும்னு நீங்கள் என்கிட்ட சொன்னீங்க. ஆனால் எனக்கு போன தடவை நான் சஷ்டிக்கு முடித்து இங்கேருந்து நான் என் வீட்டுக்கு போகிறேன்.
ம்
என் வீட்டில் போய் படுத்துங்கிறேன். ரொம்ப நாளாக நான் நைட்டு தூங்கியே ரொம்ப நாளாச்சு.
ம்
ஆனால் அன்றைக்கி போய் நைட்டு நல்லா தூங்கினேன்.
ம்
இந்த மாதிரி தூக்கம் நான் எண்ணி ரொம்ப நாளாச்சு. ஏன்னா அது மாதிரி என் காலில் முட்டு வீங்கி இருந்தது, என்னுடைய கால் வந்து பாறை மாதிரி இருந்தது. நான் எங்கெல்லாமே சிவன் கோயில்லையும் போய் போய் எல்லாம் சொல்லி பார்த்தேன். ஆனால் அங்கெல்லாம் போய் எதுவுமே பண்ண முடியலை. ஆனால் இங்கே வந்துட்டு போனேன். வந்துட்டு போனதுக்கே எனக்கு அந்த கால் சரியாக போச்சு, முட்டு சரியாக போச்சு.
ம்
அந்த கல் கணக்காக பாறை கணக்காக இருந்த என்னுடைய கால் இப்போ சாதாரண நிலைமைக்கு வந்துருச்சு.
ம்
ஏன்னா இப்போ எனக்கு வந்து காலில் புண்ணாக இருக்குது. எனக்கு அது சரியாயிருங்கிறது எனக்கு இது தெரியும்.
ம் ம்
இங்கே வந்தால் எல்லாம் நடக்கும் அப்படிங்கிறது எனக்கு இப்போ தெரிஞ்சிருச்சு.
ம்
என்ன அதனால் நான் கண்டிப்பாக இங்கே வருவேன், இதை விடமாட்டேன். எனக்கு இந்த காலில் உள்ள புண்ணு எப்போ ஆறும், எனக்கு அதுதான் எனக்கு வேணும்.
<laughs> யோ அதானே, யோ காலையிலேருந்து அதானே சொல்லிக்கிட்டு இருக்கு, வேண்டுதல் வைக்காமல் வாங்க எல்லாம் நடக்கும் அப்படின்னு.
ஏன்னா என்னால் நடக்கவே முடியலை. ஆ சரி.
பிரபஞ்சத்துக்கு செய்ய நீர் அகத்திய பெருமான் அகத்திய பெருமான் சொல்லாமலே செஞ்சிட்டாரு.
ஏன்னா இல்லை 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 அதாவது நான் வந்து பிரதோஷம் பிரதோஷம் சிவன் கோயிலில் பாட்டு பாடுறேன்.
ஆ
ஏன்னா இங்கே இருக்கிறவங்க நிறைய பேர்த்துக்கு தெரியும் நான் சிவன் கோயிலில் பாட்டு பாடுறேங்கிறது நிறைய பேர்த்துக்கு கோயில்பட்டிக்காரங்களுக்கு தெரியும்.
ம்
ஏன்னா நான் பாட்டு பாடுறதுக்கு முன்னாடி முக அகத்தியர்கிட்ட தான் உத்தரவு வாங்குவேன். அவர்கிட்ட சொல்லிட்டு தான் நந்திய பெருமாளுக்கு வந்து நான் பாட்டு பாடுவேன்.
ம்
ஏன்னா அதனால தான் எனக்கு இங்கே வந்தால் நல்லா இருக்கும்னு நான் நினச்சி தான் இங்கே வந்தேன்.
ம்
நான் வந்து எனக்கு எப்போ கிளியர் ஆகும், கொஞ்சம் கொஞ்சமாக சரியாயிரும், எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஆனால் அது வலி வேதனை என்னால் தாங்க முடியலை.
அதான் அது கேட்கவே வேணாம், சரியாகிக்கணும், பைய பைய சரியாகும்.
ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமாக சரியாயிரும், அது இல்லைன்னு நான் சொல்லலை.
ஆ ம் அதைத்தான் இன்னைக்கு காலையில் சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
கொஞ்சம் கொஞ்சமாக ஆ அதை சொல்லிக்கிட்டு இருந்தீங்க.
ஆ இப்பவும் சொல்லிக்கிட்டே தான் வாரோம்.
நான் ஆ அதை தான் சொல்லிக்கிட்டே இருந்தீங்க.
அதெல்லாம் அவங்களுக்கு தெரியும்.
திரும்ப இன்னொரு விஷயம், காலையில் நான் வந்து கண்ணை மூடி அப்படியே நினச்சிக்கிட்டு இருக்கும்போது பிள்ளையாருக்கு அபிஷேகம் பண்ணிட்டு மாலையை போடும்போது நானும் சேர்ந்து பாடிட்டேன்.
ஆ
மொத பாட்டு என் பாட்டாகவே வந்துருச்சு.
ஆ
ஏன்னா அதில் எதுவும் குத்தம் குறைகள் இருக்குதா இல்லையா அப்படிங்கிறது ஒரு டவுட்டு.
ஆ அதெல்லாம் இல்லை இல்லை. ஆ
அதுக்காகத்தான் சரி உங்ககிட்ட அதையும் நேரில் கேட்டுக்குவோம். ஏன்னா எனக்கு அதை அந்த பாடுறதுக்கு இந்த இடத்துல எனக்கு அந்த இதை பாடுறதுக்கு ரொம்ப கொடுப்பனை வேணும்னு சொல்லி நான் பாடினேன். அன்னைக்கு எப்படி பாடினேன்னு எனக்கு தெரியாது, ஆனால் பாடினேன்.
ம்
அதுக்கு முன்னாடி ஐயா தான் முத பாடிக்கிட்டு இருந்தாங்க.
ம்
ஏன்னா ஆனால் அந்த இடத்துல எப்போவுமே நான் பிள்ளையாருக்கு வந்து முதன்மையாகவே அவர் சாஷ்டாங்கமாக விழுந்து எந்திரிச்சு தான் நான் போவேன். ஒரு தீபத்தை ஏற்றிட்டு தான் அங்கே சிவன் கோவில்லையே தீபத்தை ஏற்றிட்டு தான் நான் முருகரை போய் கும்பிட போவேன். அதுக்கப்புறம் தான் செண்பவல்லி அம்மாவை கும்பிடுவேன். அதுக்கப்புறம் உள்ளே இருக்கிற பூனநாதரை கும்பிடுவேன். ஏன்னா எப்போவுமே மூணு மணிக்கு தான் போவேன். ஏன்னா இந்த தடவை நான் முதலே போகணுங்கிற நினப்பில் தான் இருக்கிறேன். இருந்தாலும் இன்னைக்கு நான் பண்ணது கரெக்டாக தப்பா அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. அதனால் உங்ககிட்ட அதில் எதுவும் குத்தம் குறைகள் இருந்தாலும் மன்னிக்கும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
ஓம் அகத்தீசாய நமக.
இறை சபையை ஏற்று நின்று வணங்கி வாழ்த்தி சபைதனை ஆதி கைலாய இறை சூட்சம நூலை சித்தனை தன் துதிக்கையில் தூக்கி நெற்றி சுழுமுனையில் வைத்து அழகு பார்க்கும் அற்புதமான கன்னிமூல ஆனைமுகன் முன்பாக வீழ்ந்து வணங்கியதும் இச்சீடன் நிகழ்த்திய நாமமது நிறைவுற்ற பின்பு நீர் துவங்கியதையும் கண்டவன் யாம்தாம் என்று உரைக்கின்றோம்.
ஆமாம்
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தியன்தான் உமை ஏறெடுத்து பார்த்தோம், உமை தொடங்குமாறு அகத்தியன்தான் சூசகமாக அறிவித்தோம் என்று ஆசி கூறுகின்றோம்.
அகதி சார்.
அகத்தியன் நாமம் கூறுவதற்கு எவருக்கும் இவர் கூற வேண்டும் அவர் கூற வேண்டும் என்கின்ற பாகுபாடு இல்லை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய
எவர் வேண்டுமானாலும் எப்பொழுது வேண்டுமானாலும் சிவசபையில் அவரவர்களுக்குள் தெரிந்த அகத்திய நாமம் வாலை சித்த நாமம் அற்புதமான இறை பண் பாடல்களை ஒழிப்பதற்கு அகத்தியன் யாம் ஆசியும் அனுமதியும் வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஏறிட்டு பார்த்தவன் யாம்தான், ஆசி வழங்கியவனும் யாம்தான். தொடரும் உம்முடைய அற்புதமான அத்தகைய பண்பாடும் நிலையும் உம்முடைய வினை படிப்படியாக அகலப்படுகின்றது. நீர் அத்தகைய சரீரத்தில் ரணம் இருக்கும் இடமதில் இவன் கரமெதிர்ந்து பெறுகின்ற திருநீற்று சாம்பல்தனை சிறிதாக வைத்து அகத்திய நாமத்தினை உச்சரித்து வருகின்ற பொழுது, வாலை சித்த நாமத்தினையும் உச்சரித்து வருகின்ற பொழுது நீர் ஒலித்த பாடல்களெல்லாம் அத்துணை நிலைகளும் படிப்படியாக இறங்கி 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 கனிந்த நிலைதான் சபையில் வந்து அமர்ந்த நிலை என்று அகத்தியன் ஆசி கூறி அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. நீர் எல்லாம் சரிதான். அகத்தி பெருமான் உங்களை என்ன சொன்னாங்க?
ம்
என்ன சொன்னாங்க உங்களுக்கு? ஆகமம் என்ன சொன்னாங்க? ஆகமம் பாட்டு பாட சொன்னாங்க. அங்கே போய் சித்த சபையை பற்றி சொன்னேரா கோயில்பட்டியில் போய் மக்கள்கிட்ட? ஆ இருச்சு
அதாவது கோயில்பட்டியில் என்னால் கொஞ்ச நாள் நடக்கவே முடியல. நான் போனதுலேருந்து நடக்க ஏன்னா என்னுடைய மனைவிட்ட சொன்னேன், எங்கள் சித்தப்பா மதுரையில் இருக்காரு, அவர்கிட்ட சொன்னேன்.
நான் சொன்னேன். ம்.
அவரே நான் வர்றேன்டா, நேரில் போய் பேசிவிடுவோம் அப்படின்னு.
சரி சரி சரி.
நேரில் வாங்க பேசுவோம் சித்தப்பா அப்படின்னு சொல்லி அவர் மதுரையிலேருந்து வர்றேன்னு இருக்கார்.
அதான் அகத்திய பெருமான் ஜெயிச்சணும். ம்.
அவர் நிறைய சாமான்லாம் வாங்கிட்டு போக சொன்னார். இதெல்லாம் கொடுக்க மாட்டாங்க சித்தப்பா, அதனால் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டேன் நான்.
சரி சரி.
முதல் நேரம் வாங்க பேசிக்கிடுவோம் அப்படின்னு இருக்கேன்.
ம். சரி சரி.
என்னுடைய நண்பனுக்கு நண்பனுக்கும் அவங்க ஒய்ஃபுக்கும் குழந்தைகள் கிடையாது. ஏன்னா அவங்கக்கிட்ட போய் பேசணுங்கிறதுல தான் நான் முத உரிமையோடு இருக்கேன். ஆனால் என்னால் நடந்து போக முடியாத சூழ்நிலை.
சரி சரி. நீ நடந்தெல்லாம் போக வேண்டாம், கண்டு தட்டுப்படுற ஆட்களை சொல்லும்.
அதாவது நான் எங்கே போனாலும் நான் வண்டியில் தான் போவேன். அந்த பூவனநாத புண்ணியத்தில் நான் வண்டியை விற்கணும்னு நினச்சிருந்த போது என்னை வண்டியை விற்க விடாமல் இப்போ வரைக்கும் என்கிட்ட ரெண்டு டூ வீலர் இருக்குது.
ம். ம்.
ஏன்னா ஒன்று என்னுடைய மனைவி வச்சுருக்காங்க, இன்னொன்று நான் வச்சுருக்கேன்.
ம். ம்.
அந்த ரெண்டில் ஒன்றை விற்கணும்னு எவ்வளோ முயற்சி பண்ணேன், என்னால் விற்கவே முடியலை.
ம்.
இப்போ வரைக்கும் நான் அந்த வண்டியை வச்சுருக்கேன்.
அதில் அகத்திய பெருமான் ஸ்டிக்கர் இருக்குது, வாங்கி சபை ஸ்டிக்கர் கொண்டு ஒட்டிக்கோரும் முதல்ல.
ஆ சரி,
அதுலேருந்து உங்கள் பணி ஆரம்பிக்கட்டும், எல்லா விஷயங்களும் நடக்கும்.
ஆ சரி,
அதான் அகத்திய பெருமான் சொன்ன ஆகமத்தை செஞ்சீரான்னு கேட்டேன். அதான் நீ செய்யக்கூடிய தொண்டு. முக்கியமான இடத்துல இருக்கீரு, செண்பகவல்லி அம்மன் கோ பூவநாதர் பக்க காலடியில் இருக்கீரு.
ஆ
அங்கே வர்றவங்கிட்ட சொன்னாலே இங்கே வந்து சேர்ந்துருவாங்க.
ஆ
அவங்க புண்ணியம் உமக்கு கிடைக்கும், உம வாழ்க்கையும் உயர்வடையும்.
சரி
இறைவனோட நாமத்தை சொல்லத்தை தயக்கமற சொல்லுங்க. அதான் சொன்ன அகத்திய பெருமான். அவர் சொல்லாமலே செஞ்சிட்டார் அகத்திய பெருமான்.
ஆ ஆமாம்,
எல்லாம் சரியாக சரி பண்ணிக்கிட்டு வாராரு. இன்னும் இதுவும் படிப்படியாக அந்த நீங்கள் அழைக்கக்கூடிய கைங்கரிய நிலைகளில் மாறிக்கிட்டே வரும்.
சரி சரி,
உயர் சீடர்கள்லாம் இங்கே வேண்டுதலை வைக்க வேண்டாம். படிப்படியாக அதற்குண்டான நிகழ்வுகள் கால நேரங்கள் வரும்போது சித்தர்கள் செஞ்சிருவாங்க அப்படின்னு சொல்லி அகத்திய பெருமான் ஒரு பாட்டு பாடும்.
ஆ சரி சரி. ஆ
பாட்டு படிமையா?
அகத்திய பெருமான்
ஏ ஒரு யார் பாட்டுனாலும் படியும். அகத்திய முருகப்பெருமானை படித்தாலும் சரி, சிவபெருமானை படித்தாலும் எல்லாரும் அகத்திய பெருமானை படித்த மாதிரி தான்.
யார் பாட்டினா? சரி, நாளைக்கு வந்து பிரதோஷம், சனி பிரதோஷம்.
நமக்கு என்ன ஆ
பிரதோஷத்துக்கு பஞ்சாட்சர மந்திரம் நாங்கள் பாடுவோம்.
ஆ பாடும்.
ஏன்னா அந்த பாட்டை ஒரு ஒரு தடவை நான் இப்போ எங்கள் இதில் உள்ளதை பாடிடுறேன்.
ம் சரி,
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம் சிவாய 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 நம ஓம்.
கும்பிட வேண்டாமையா, மைக்கு பிடிச்சி பாடும் போதும்.
ஓம் நம ஓம் நம சிவாய சிவாய நம ஓம் சிவாய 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 நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய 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 நம ஓ நம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா. தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.
ஓம் அகத்தீசாய நமக. சூப்பராக இருந்தது.
அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. சரி, நன்றி.